தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் புரட்சி தளபதியுமான எங்கள் அண்ணன் நடிகர் விஷால் அண்ணன் வந்திருக்காரு.
விழுப்புரத்துல கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழால மிஸ் திருநங்கை அழகி போட்டிக்கு விஷால் சிறப்பு விருந்தினரா போயிருந்தாரு. போட்டி முடிஞ்ச அப்புறம் மேடையிலேயே விஷால் மயங்கி விழுந்துட்டாரு. அங்கிருந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி விஷால பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அங்க டாக்டர் அவருக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, சாப்பாடை மட்டும் சரியான நேரத்துல ஸ்கிப் பண்ணாம சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரி மதகஜராஜா படத்தோட ஈவென்ட்ல விஷால் பேசும்போது கை நடுக்கத்தோட பேசினாரு. அதுக்கு பல காரணம் சொல்லப்பட்டு வந்த நிலையில அவருக்கு வெறும் ஃபீவர் தான்னு அப்போலோ டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ மறுபடியும் விஷால் இப்படி மயங்கி விழுந்தது ரசிகர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உங்களுக்கு குரல் கொடுக்க கொடுக்குற ஒரு நபர் அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிச்சு அசம்பிளியில் உட்காரணுன்றது என்னோட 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 ஆசை. இ- எல்லாரும் வந்து பயங்கரமாக ட்ரெஸ் பண்ண ட்ரெஸ் பண்ண என்ன அவர் வெறும் ஒரு சட்டை பேண்ட் போட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கிட்ட ஒவ்வொரு அழகிய பார்க்கும்போது அதோ அங்கிட்ட இருக்காங்க பாருங்க, அவங்க வெக்கப்படுறாங்க பாருங்க. அவங்கள நான் கடத்திட்டேன்னா ஒரு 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 படமே எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்காங்க ஒவ்வொருத்தரும். எங்கிட்ட எல்லாரும் வந்து பார்க்கும்போது ஏதோ நான் ஆ ஒரு ஒரு அம்மா வந்து அந்த ஜுவல்லரி அதான் சொன்னேன், இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு ரெடி ஆகுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகா நீங்க நீங்க வந்து உங்க ம- உங்க மனசுல அழகு இருக்கு. நீங்க மேக்கப் எல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை.